ஆறாம் தரத்திற்கு புதிய கல்வி மறுசீரமைப்பை இவ்வருடத்தில் நடைமுறைப்படுத்துமாறு வலியுறுத்தி மாத்தறையில் ஆர்ப்பாட்டம் ஒன்று இடம்பெற்றது. ஒரு வருடத்திற்கு பிற்போடப்பட்ட ஆறாம் தரத்திற்கான கல்வி மறுசீரமைப்பை இவ்வருடத்திலேயே நடைமுறைப்படுத்துமாறு ஆர்ப்பாட்டக்காரர்கள் கோரிக்கை விடுத்தனர். மாத்தறை சனத் ஜெயசூரிய விளையாட்டரங்கு முன்பாக அமைதியான முறையில் குறித்த போராட்டம் இடம்பெற்றது. மாத்தறை மாவட்டத்தில் உள்ள பாடசாலைகளில் ஆறாம் தரத்தில் கல்வி பயிலும் மாணவர்களின் பெற்றோர் குறித்த போராட்டத்தில் பங்கேற்றிருந்தனர்.
දැන් අද කැමති විෂයන් තෝරගෙන මොනවාද කරන විෂයන් කියලා ඒවට
இன்று விருப்பமான பாடங்களை தெரிவு செய்து அதற்குரிய செயற்பாட்டு ரீதியிலான விடயங்களை ஆராய்ந்து வருகின்றனர் மாணவர்கள். பெற்றோருக்கு விருப்பம், ஆசிரியர்களுக்கு விருப்பம், அதற்கு ஆசிரியர்கள் தயார் என்றால் பிள்ளைகள் எதிர்பார்ப்புடன் உள்ள புதிய கல்வி மறுசீரமைப்பை குறைகளை நிவர்த்தி செய்து நடைமுறைப்படுத்துங்கள். கட்சி சார்பின்றி சகல பெற்றோரும் தமது பிள்ளைகளுக்காகவே இங்கு ஒன்று கூடியுள்ளோம்.
තමන්ගේ දරුවා වෙනුවෙන් පමණයි, වෙන කිසිම බලාපොරොත්තු මෙතන නැහැ.
වසරෙන් වසර නව අධ්‍යාපන ක්‍රමයන් ඔවුන්ගේ රටවල් වලට ගැලපෙන
ஒவ்வொரு வருடமும் தமது நாடுகளுக்கு தேவையான வகையில் முன்னோக்கி செல்வதற்கு கல்வி மறுசீரமைப்பை மேற்கொள்ள பல நாடுகள் செயல்படுகின்றன. நீண்ட காலமாக மாற்றப்படாதுள்ள கல்வி முறையுடன் தொடர்ந்தும் நாம் முன்னோக்கி செல்ல முடியாது. அதனூடாக எமது நாடு முன்னேற்றம் அடையாது என்பதை புரிந்து கொண்டுள்ளோம். அரசாங்கம் புதிய கல்வி மறுசீரமைப்பு நாட்டுக்கு தேவை என்பதை புரிந்து கொண்டுள்ளது.
දැඩි තීන්දුවක් අරගෙන තියෙනවා නව අධ්‍යාපන ක්‍රමයක් මේ රටට අවශ්‍යයි කියලා.
දෙමව්පිය නියෝජනයක් වගේම මම ගුරුවරියක්. මේ අධ්‍යාපන ප්‍රතිසං
இந்த கல்வி மறுசீரமைப்பு தொடர்பில் தவறான கருத்துக்கள் பகிரப்படுகின்றன. ஆசிரியர்கள் பயிற்றுவிக்கப்படவில்லை என. ஆறாம் தரத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் செயற்படும் சகல ஆசிரியர்களும் பயிற்றுவிக்கப்பட்டுள்ளார்கள். கல்வித்துறையில் நிர்வாக அதிகாரிகள், ஆசிரியர் ஆலோசகர்கள், வேறு வளவாளர்கள், ஆசிரியர்கள் தேசிய கல்வி நிறுவனத்திற்கு சென்று பயிற்சிகளை பெற்று வந்திருக்கின்றார்கள். வலய ரீதியிலும் ஒவ்வொரு பாடவிதானங்களுக்கான பயிற்சிகள் வழங்கப்பட்டுள்ளன. மதிப்பிடுதல் தொடர்பான பயிற்சிகளும் வழங்கப்பட்டுள்ளன. இதுவரை நாம் காலம் கடந்த கல்வி முறையை மாணவர்களுக்கு வழங்கினோம். நாட்டின் பொருளாதாரத்துடன் அது எந்த வகையிலும் தொடர்புபடாது. புதிய சமூக மாற்றத்திற்கு அமைய இந்த மொடியூலை பார்க்கும் போது பிள்ளைகளை புதிய உலகத்திற்கு தயார்படுத்த வேண்டியுள்ளது.
බැලුවම දරුවෝ නව ලෝකයට සූදානම් කිරීමක් තියෙන්නේ.
புலனறுவை நகரத்திலும் பெற்றோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதிய கல்வி மறுசீரமைப்பை நடைமுறைப்படுத்துமாறு அவர்கள் வலியுறுத்தினர்.
ආණ්ඩුවක් ගෙනාවේ අපි මේ වෙනස දකින්න.
அரசாங்கத்தை நாம் கொண்டு வந்தோம் இந்த மாற்றங்களை காண்பதற்கு. இந்த மாற்றம் எங்களுக்கு தேவை. ஒருவரின் விருப்பமின்மைக்காக செயற்பட வேண்டாம். பெரும்பான்மையானவர்களின் விருப்பத்திற்கு இடமளியுங்கள். ஒரு சிலர் கதிர்காமத்திற்கு சென்று தேங்காய் உடைத்து இந்த மறுசீரமைப்பை நிறுத்துவதற்கு முயற்சிக்கின்றனர். ஒரு தாய் என்ற வகையில் அதனை பார்ப்பது மிகவும் கீழ்த்தரமான வேலை என்று. எமக்கு கல்வி மறுசீரமைப்பு தேவை. காலம் கடந்த கல்வி முறையினால் எண்ணக்கருக்கள் ரீதியிலான மாற்றம் ஏற்படாது.
ගිය අධ්‍යාපන අධ්‍යාපන ක්‍රමය යටතේ අපි සිතූ ආකල්පමය වෙනසක් ඇති වෙන්නේ නැහැ.
இந்நிலையில் ஆறாம் தர முடிவுலை நடைமுறைப்படுத்துமாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆறாம் தர மாணவர்களின் பெற்றோர் நேற்றைய தினம் இசுருபாய கல்வி அமைச்சுக்கு முன்பாக அமைதி போராட்டம் ஒன்றை முன்னெடுத்தனர்.
බුද්ධ ධර්මය නෑ කියනවා. මේ තියෙන බුද්ධ ධර්මය පොත. හොඳට හිතන්න එක වසරේ ඉඳලා එකොළහ වසර වෙනකම් පන්සිල් ගත්තට පන්සිල් වල තේරුම දන්නේ නැති දරුවෝ අපි ඉන්නේ.
විභාගෙ ලියන්න දන්නේ නැහැ. හැබැයි මේ පොත ඇතුලේ සාර ධර්ම ටික සේරම දරුවන්ට ආස හිතෙන විදිහට දරුවට අවබෝධයෙන් කරන්න තියෙනවා. යෝ වද සම්පවනෝ කියලා ඉස්කෝලේ බෑග් එකට පොත් යන දරුවෝ නෙන්නේ.
புதிய கல்வி மறுசீரமைப்பை நடைமுறைப்படுத்துவதன் ஊடாக மாணவர்களுக்கு சிறந்த எதிர்காலம் உருவாக்கப்படுவதாக ஆசிரியர் சங்கங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன.
අපිටත් ඕනේ මේ ක්‍රියාත්මක කරන්න තමයි.
எங்களுக்கும் தேவை இந்த கல்வி மறுசீரமைப்பை நடைமுறைப்படுத்துவதற்கு.
කුළුණු පහක් උඩ තමයි මේක තියෙන්නේ. එතකොට මේ තියෙන අධ්‍යාපනයේ යල් පැන ගිය එකක් අපි දැක්කා ඊයේ දවසෙත් කතා වුණා.
ஐந்து தூண்களில் தான் இது காணப்படுகின்றது. கல்வி முறை காலம் கடந்தது என்பது குறித்து நேற்றைய தினம் கலந்துரையாடப்பட்டது.
මේක අධ්‍යාපන දෙදහස් දාසය ඉඳන් එකම වියව එකම විෂය මාලාව ක්‍රියාත්මක වෙන එක තැන පල්ලෙන විෂය මාලාව.
இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிலிருந்து ஒரே பாடத்திட்டம்தான் நடைமுறைப்படுத்தப்படுகிறது.
එක තැන පල්ලුනේ ඇයි?
ஒரே இடத்தில் தேங்கியுள்ளது.
දෙදහස් විසිතුනේ ඒක වෙනස් කරපු නැති නිසා.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் அதை மறுசீரமைக்காமையினால் எட்டு வருடங்களுக்கு ஒருமுறை மாற்றியிருந்தால் தேக்கமடைந்திருக்காது.
ඒ අවුරුදු අටෙන් අට වෙනස් කිරීම දෙදහස් විසිතුනේ වෙනස් කරලා තිබ්බනම් එක තැන පල්ලෙන්නේ නැහැ.
அதனை மேற்கொள்ளாதவர்கள் பொறுப்பு கூற வேண்டும்.
ඒක ඒක නොකරපු අය ඒක නොකියන්න ඕන.
அவர்கள் இன்னும் சுதந்திரமாக இருக்கின்றார்கள்.
තාම නිදැල්ලේ ඉන්නේ.
இந்நிலையில் புதிய கல்வி மறுசீரமைப்பு கட்டாயம் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என சர்வதேச மனித உரிமை அமைப்புகள் குறிப்பிட்டுள்ளன.
දකින්නදී වර්තමාන අග්‍රාමාත්‍යවරියට විරුද්ධ
உங்களுக்கு தெரியும், தற்போதைய பிரதமருக்கு எதிராக பாரிய அலை ஒன்று ஏற்படுத்தப்பட்டது. எங்களையும் தொடர்புபடுத்தியிருந்தார்கள். நாமும் அரசியல்வாதிகளின் பின்னால் செல்வதாக. நாம் அரசாங்கத்திற்கு உதவி வழங்குபவர்கள் அல்ல, நாம் எதிர்க்கட்சிக்கு உதவி வழங்கியவர்கள். நாம் அரசியல்வாதிகளுக்கு செயற்படுபவர்கள் அல்ல. தற்போதைய எதிர்க்கட்சியினால் சிறுவர்களின் கல்வி மறுசீரமைப்புக்கு பதிலாக கல்வி மறுசீரமைப்புக்காக நாம் நிச்சயம் ஒத்துழைப்பு வழங்குவோம். அறுபத்தி எட்டு லட்சம் பேர் மாற்றத்திற்காகவே அதிகாரத்தை வழங்கினர். கல்வி மறுசீரமைப்புக்காக கதைப்பவர்கள் தொடர்பில் பாருங்கள், அரசியல்வாதிகள்தான். அரசியல்வாதிகளோடு தொடர்புபட்ட குழுக்களும் பணத்திற்காக அமர்த்தப்பட்டவர்களுமே. இந்த கல்வி மறுசீரமைப்பை நிச்சயம் நடைமுறைப்படுத்துங்கள் என பிரதமரிடம் நாம் கோரிக்கை விடுக்கின்றோம்.
අනිවාර්යයෙන්ම මේ අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණ ක්‍රියාත්මක කරන්න.